Hello friends, welcome back to Germany Naatkal. Title பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்ட்டு.
டேய் தம்பி.
ஆமாங்க, எனக்கும் ஃபஸ்ட்டு கேட்டோன்னே பயங்கர ஷாக்கு, என்னது ஜெயிலுக்கு போக போகிறோமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இங்கே வந்து ஜெயில் வந்து நம்ம ஊர் மாதிரி இருக்காது, ஒரு கோட்டை மாதிரி, அது நல்லா சுற்றி பார்க்குற மாதிரியெல்லாம் இருக்கும், போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டுட்கட் பக்கத்தில் கொஞ்சம் ஆஸ்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குதுங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே அந்த ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோட்டை அமைஞ்சிருக்குது.
Jail சரியா?
லிஃப்டில் ஏறி இப்போ மேலே வந்தாச்சு. மேலேருந்து பார்த்தோம் அப்படின்னாவே அந்த கோட்டை தெரியுதுங்க. அங்கே தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் தம்பிகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். நாங்கள் நவம்பர் ஸ்டார்டிங்கில் போனோங்க. இப்போல்லாம் வந்து ரொம்ப குளிர், மேலே போகிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
தூரமா மலை மேல.
இந்த மாதிரி பைக்கை வந்து ஜெர்மனியில் எப்போயாவது ஒரு தாட்டி தாங்க பார்க்க முடியும். இங்கே அடிக்கிற குளிருக்கு எல்லாருமே கார் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பைக்குன்னா எல்லாத்தையும் இப்போ போன ஒரு மாதிரி கவர் பண்ணிட்டு தாங்க ஓட்ட முடியும். வாங்க அப்படியே நம்ம கோட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு பைனாகுலர் மாதிரி இருந்தது. என்னடா இதுலேருந்து என்னடா தெரியுது அப்படின்னு போய் பார்த்தோம்னா, அந்த கோட்டையோட மெயின் அந்த கொடி மட்டும், கொடி கம்பம் மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்படியே ரெண்டு தெரு தள்ளி வந்தோம் அப்படின்னா கோட்டைக்கு போகிற அந்த ரூட் கிட்ட வந்தாச்சுங்க. என்னடா ஒருத்தரை கூட காணாமே, நம்ம மட்டும்தான் போகிற மாதிரி இருக்குதே, ஒருவேளை இன்னைக்கு லீவ் விட்டாங்களோ ஜெயிலுக்கு அப்படின்னு தாங்க பார்த்துட்டு போனோம் ரெண்டு சைடுமே. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் மேலே இருந்து கொஞ்சம் பேர்லாம் இறங்கி வந்தாங்க.
Welcome to Germany Naatkal.
இன்னொரு தடவை
நாம மவுண்டன் போறோம்.
எங்கே போகிறோமா?
மவுண்டன்.
மேலே என்ன இருக்குது?
Uh, yay.
Jail. கொஞ்சம் தூரம் வந்தோடனேயுமே ஃபுல்லாக படிக்கட்டாக இருந்தது. சரி என்னடா பண்ணலாம், வேறு ஏதாவது ரூட் இருக்குதான்னு பார்த்தா இந்த ரூட்டு மேலே போகிறது இல்லை, சைடில் வேற ஒரு வீட்டுக்கு போகிற ரூட்டு.
நம்ம கிட்ட வந்துட்டோம்.
சரி வேறு வழியே இல்லை, படிக்கட்டில் தான் ஏறி போகணும் போல். ஸ்டாலர் எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவை ஸ்டாலர்லேருந்து எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்டாலர் ஒருத்தர் தூக்கிட்டு பாப்பா ஒருத்தர் தூக்கிட்டு போனோங்க. போகிற வழியில் ரெண்டு சைடும் பச்சை பசேல்னு புல் மூடி இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னா நல்லாவே கிரேப்ஸ் தோட்டத்தை பார்த்துருக்கலாம் போல். அதை தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். ரெண்டு சைடுமே கார்டன் மாதிரி ஃபுல்லாகவே கிரேப்ஸ் செடி, நல்லா தண்டெல்லாம் பெருசு பெருசாக இருந்ததுங்க. ரொம்ப வருஷமாக இருக்கும் போல் இந்த கிரேப்ஸ் செடியெல்லாம். அதுக்கும் வேலி போட்டு வச்சுருந்தாங்க, உள்ளே யாரும் போக முடியாத மாதிரி. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு மழை பெஞ்சு படிக்கட்டெல்லாம் எப்படி பாசம் பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனால் பார்க்கறக்கு வியூ ரொம்ப அழகாக இருந்ததுங்க. சம்மர் டைம்லலாம் நிறைய பேர் வாக்கிங் போகிறக்கு, ஹைக்கிங் போகிறக்கு, அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேங்க. இங்கே பாருங்கள், அங்கங்கே இந்த மாதிரி சேர்ஸும் போட்டு வச்சுருந்தாங்க நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு. பக்கத்துலேயே ஒரு டஸ்ட்பின்னும் வச்சுருக்காங்க, நம்ம ஏதாவது சாப்பிட்டு வேஸ்டெல்லாம் போடுறதுக்கு.
Go, yeah.
வாங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போய் பார்க்கலாம்.
Really, really
போ, வேகமாக போ, வேகமாக போ.
எவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு சைடு ரூட் இருந்ததுங்க. அப்பாடா ஸ்ட்ராலர் தள்ளிட்டு போயிடலாம் பாப்பாவை உட்கார வச்சு அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக கல்லு கல்லாக வேறு இருந்தது. ஸ்டெப்ஸும் இருக்குது, ரெண்டு சைடு ரூட்டும் போகுது. ஒரு வழியாக முடிவெடுத்து லெஃப்ட் சைடு போகலாம், இந்த ரூட்டில் போய் பார்க்கலாம் கொஞ்சம் தூரம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் கிளம்பிட்டேங்க.
சுற்றியும் போகலாம், மேலே படியில் நின்று போகலாம்.
இது இங்கேருந்து பார்த்தா தான் கிரேப்ஸ் தோட்டம், அந்த வீடு அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. மேலேருந்து கீழே பார்த்தா எவ்வளோ வீடு பாருங்க, அப்படியே அடர்த்தியாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது, கேப்பே இல்லாத மாதிரி.
போகலாமா?
நாங்கள் சூஸ் பண்ண வழியில் ஒரு சின்ன ஒரு குட்டியூண்டு ரூம் இருந்தது. அதுக்குள்ளே பாருங்க என்ன வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு. இதை ஓப்பன் பண்ணி உள்ளே யூஸ் பண்ணுவாங்க போல். எப்போ யார் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ரெண்டு குட்டியூண்டு டேபிள் மாதிரி மரத்தில் செஞ்சது போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேயே ஒயின் பாட்டில்லாம் வச்சுருந்தாங்க, கிளாஸும் இருந்தது. இருட் அப்படியே இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம வந்து வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
போதுங்க.
ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது நம்ம தப்பான ரூட்டை சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அந்த ரூட்டு ரொம்ப சுற்றி சுற்றி மலை மேலே போகிற மாதிரி இருக்குதுங்க. வேறு வழியே இல்லை, திருப்பியும் படிக்கட்டை தான் தேர்ந்தெடுத்து நம்ம இந்த வழியாக தான் போயாகணும். ஆனால் இது ரொம்ப தூரம் போகிற மாதிரி இல்லை, படிக்கட்டு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து முடிஞ்சிடுற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஸ்டாலரை இங்கேயே வச்சுட்டு பாதுகாப்பாக இருக்குதான்னு திருப்பி ரிட்டன் வந்து பார்த்தா தெரியும்.
ஒரு
கிளம்பியாச்சுங்க மேலே ஏறுறதுக்கு. கொஞ்சம் தூரம் பாப்பாவை தூக்கிட்டு போனோம், அப்புறம் கொஞ்சம் தூரம் அவங்களே நடந்து வந்தாங்க. அப்படி மாற்றி மாற்றி மேலே போக ஆரம்பிச்சாச்சு.
ம் போகலாம் போகலாம் போ. அட இன்னும் பார்த்தியா? நல்ல வேலை ஷாலர் வச்சுட்டு வந்துட்டோம். ஏ குட்டி,
குட்டி ஹாய் சொல்லு டேடாக்கு. ஹாய் டேடா கூப்பிட்டுருங்க.
Dada.
ஏய் பார்த்துட தங்கம்.
Dada. Dada.
தாத்தா.
ஓகே.
இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சுன்னு போனால் ரொம்ப தூரம் போயிட்டே இருந்த மாதிரி தான் இருந்ததுங்க. அப்புறம் ஒரு வழியாக கிட்ட வந்தாச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் இல்லாமல் சமமான தர மாதிரி போகுது, திருப்பியும் ஸ்டெப்ஸு அந்த மாதிரி மாற்றி மாற்றி போகிற மாதிரி இருந்தது. ஆனால் ஓகே தாங்க, ரொம்ப கஷ்டமாக இல்லை நடந்து போகிறக்கு, ஓகேவாக இருந்தது.
அது ஓரமாக போகாத.
வாக்கிங் போகிறவங்களுக்கு, ஹைக்கிங் போகிறவங்களுக்குலாம் வந்து இது நல்ல பெஸ்ட்டு பிளேஸாக தான் இருக்கும். இந்த தடவை உண்மையாலுமே கோட்டை ரீச் பண்ணியாச்சுங்க. முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸ் இதுதான் கோட்டையோட என்ட்ரன்ஸு. எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து ஐநூறு வருஷமாக இருக்குது இந்த கோட்டை.
எங்கே வந்திருக்கோம்?
கிட்டத்தட்ட ஒரு கோட்டையை தான் வந்து ஜெயிலாக மாற்றி வச்சுருக்குறாங்க. இந்த ஜெயிலில் வந்து பல முக்கியமான புள்ளிகள்லாம் இருந்தாங்களாமாங்க.
சுட்டி.
குட்டி மீசக்காரர் இருப்பார் இல்லையா, அவ அவர் காலத்தில் அவருக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிட்ட நிறையா முக்கியமான ஆளுங்க, அதுக்கப்புறம் வந்து போராளிகள், இவங்களையெல்லாம் வந்து இந்த ஜெயிலில் தான் வச்சுருந்தாராமா. உள்ள ஒரு மியூசியமும் இருக்குது. ஆனால் வந்து அது இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குதுங்க. அதனால வந்து டெம்ப்ரவரிலி க்ளோஸ் ஆகிருக்குது, அதை பார்க்க முடியல. பட் வந்து இன்னுமே உள்ள நூற்றம்பது கைதிங்க கிட்டே இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் பார்க்குறோமா என்ன பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பார்க்கலாங்க. மேலே போனதுக்கப்புறம் பார்த்தா நிறைய பேர் மேலே இருந்தாங்க. நாங்கள் போயிருந்தது ஒரு சண்டே தான், இருந்தாலுமே கொஞ்சம் க்ரௌடு இருந்தது. இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெரிய சுவர். இங்கேருந்து தண்ணி வடிஞ்சு போகிறக்காக ஒரு பள்ளம் மாதிரிலாம் வெட்டி வச்சிருக்கிறாங்க. சுற்றி வரும் மேலேயும் வந்து ரொம்ப கம்பியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க.
ஓ ஓ
அதையெல்லாம் தாண்டி யாராவது எட்டி குதிச்சாலும் அந்த குழிக்குள்ளே தான் குதிக்க முடியும். அதுலேருந்து அப்புறம் மேலே எந்திரிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம்தாங்க.
தெரியலையே. ஹியர்.
ரொம்பவே பெரிய கோட்டை தாங்க. இதை சுற்றி வர்றக்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உள்ள என்ட்ரன்ஸ் கிட்ட போகிறக்கே வந்து கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நடுவுலையுமே நிறையா வியூ பாயிண்ட்ஸ் இருந்ததுங்க. அங்கேயுமே சேர்லாம் போட்டிருந்தாங்க, நம்ம போய் உட்காந்து வியூ பார்க்குற மாதிரி, ரெஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி ரெண்டுக்குமே. அங்கேருந்து வியூ பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்ட்டு. கீழே ஒரு சோலார் ஹவுஸுமே இருந்தது. ஃபுல்லாக சோலார் பேனல் போட்டு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையுமே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் நடக்க ஆரம்பிச்சாச்சு. போகுது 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 போய்கிட்டே இருக்குதுங்க. எப்படா என்ட்ரன்ஸ் வருங்கிற மாதிரி ஆயிடுது.
கார்லேயுமே வரலாம். அதுக்கு வந்து வேறு ரூட்டு. கார் வந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே வர வரைக்குமே ஆப்ஷன் இருக்குது. நடந்து போகிறவங்களுக்கு ரெண்டு மூணு ரூட் இருக்குதுங்க. நாங்கள் வந்தது ஒரு ஸ்ட்ரைட்டாக மேலே ஸ்டெப்ஸ் வழியாக. அது இல்லாமல் சுற்றி சுற்றி இதே மாதிரி மண் ரோடு மாதிரியும் இருக்குது, அதுலேயும் வரலாம். ரொம்ப நேரம் நடக்கணும், வாக்கிங் பண்ணணும் அப்படின்னா அந்த சுற்றி சுற்றி வர ரூட்டு பெஸ்ட்டுங்க. இல்லை சீக்கிரமாக வந்து நீங்கள் கோட்டையை ரீச் பண்ணிடணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸ் தாங்க பெஸ்ட்டு. நாங்கள் வந்தோமில்ல அந்த ரூட் தான் பெஸ்ட்டு. செவுத்துல அங்கங்கே ஓட்ட மாதிரி இருந்ததுங்க. அது எதுக்குன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க அப்படின்னு தான் பார்த்தோம். ஆனால் இன்னுமே போயிட்டே இருக்குது. முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, காரில் வந்தால் வேறு ரூட் இருக்குது அப்படின்னு, அது இந்த ரூட் தாங்க. முன்னாடியே வந்து கார் பார்க்கிங்கும் இருக்குது. அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து திருப்பி ரோடு வழியாக ஏறி மேலே நடந்து வர மாதிரி இருக்குது. அந்த ரோடு வழியாக வர்றதுக்குமே ரெண்டு சைடுமே எவ்வளோ பெரிய சுவர் கட்டி வச்சுருக்குறாங்கன்னு பாருங்கள். நல்லா ஹைட்டாக இருந்தது. இங்கே உள்ளே இருக்கிறவங்க எந்த வழியாகவும் தப்பிக்க முடியாத மாதிரி எல்லா சைடும் பிளாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து அங்கே ஒரு மரத்தில் குட்டி குட்டியாக ஒரு காய் மாதிரி இருந்தது. இறங்கினோடனே வேகமாக அதை பறிக்கிறதுக்கு போயிட்டாங்க. முன்னாடியே கொஞ்சம் போர்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்தவங்களோட ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மாதிரி ஆயுதமெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க, மா அதாவது இந்த கொம்பு மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஆயுதமெல்லாம் என்னென்னது, அது எல்லாமே வந்து இங்கே போட்டிருந்தாங்க.
Here's the table.
ஆனால் எல்லாமே ஜெர்மனில் தான் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்கணும்.
I want to look. I want to look, Dada.
இதுதாங்க கோட்டையோட என்ட்ரன்ஸு. ஒரு வழியாக வந்தாச்சுங்க. சுற்றி சுற்றி வந்து கோட்டையோட முன்னாடி பகுதிக்கு வந்தாச்சு. உள்ளே போகலாம்.
பார்க்கறக்கு ஏதோ குகைக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. அங்கங்கே வந்து வெளியில் எட்டி பார்க்குற மாதிரி ஓட்டையும் வச்சுருந்தாங்க. யார் வர்றாங்க என்னன்னு பார்த்துக்கிறதுக்கு ஆட்டம் இருக்குது. எதிரியெல்லாம் யார் வர்றாங்க தாக்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா கரெக்டாக அந்த ரோடு தெரியுது. நம்ம கார் வர ரோடு இருக்குது இல்லையா, அந்த ரோடு தெரியுது. அங்கங்கே வந்து சீக்ரெட் ரூம்ஸும் வச்சுருந்தாங்க. சைடில் ஒன்று, அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ரூம் வச்சுருந்தாங்க.
அது கத்தக்கூடாது.
ஆயுதத்தையெல்லாம் அங்கே பதுக்கி வைக்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருந்துருப்பாங்க போல் அந்த காலத்தில். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதே வந்து எந்த அளவுக்கு பிளான் பண்ணி எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து நுழைவுவாயில், உள்ளே இருக்கிற ரூம்ஸ்க்கெலாம் போகிறக்கான நுழைவுவாயில். உள்ளே வந்து ஒரு ஒரே ஒரு பில்டிங்கில் மட்டும்தான் வந்து கைதிகள் இருக்கிறாங்க. மீதி எல்லாமே வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு தான் அலோவ் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே சிக்னல்லாம் வச்சுருக்குறாங்க, அது எதுக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் கிளாக்குமே இருந்தது. அதில் வந்து கைதிங்களுக்கு வந்து டைம் என்னன்னு தெரிவிக்கிறக்காகன்னு நினைக்கிறேன்.
ஏய், இது கைதிகளோட ரூமோ?
இங்கே பாருங்கள், ஜன்னலுக்கெல்லாம் வந்து எவ்வளோ கம்பி போட்டு அடித்து எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு.
யாராவது இருக்கீங்களா?
இதுக்குள்ளே கைதிகள் இருப்பாங்க போல், அதனால வந்து அவங்க தப்பிச்சு வெளியே வரக்கூடாது அப்படின்ட்டு எல்லா ஜன்னலுக்குமே கம்பி போட்டு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க.
குட்டி.
அப்படியே அதுலேருந்து மேலே ஏறி போனோம் அப்படின்னா அங்கே ஒரு கேன்டீனுமே இருக்குது. நம்ம டீ காஃபி வேணுன்னா குடிச்சிக்கிற மாதிரி. சண்டேங்காட்டி அது லீவு. உள்ளே சமைச்சிட்டுமே இருந்தாங்க. இந்த பக்கம் ஒரு பில்டிங்கில் வந்து மேலே புகையெல்லாம் போயிட்டு இருந்தது. உள்ளே வந்து இது டாய்லெட், நம்ம போகிறவங்க யூஸ் பண்ணுறக்காக, சுற்றி பார்க்க வர்றவங்களுக்காக ரெஸ்ட் ரூமே அங்கே மேலே இருக்குதுங்க. கீழேருந்து போகிற வழியில் எதுவுமே இல்லை, மேலே தான் ஒன்று இருக்குது.
மேலே இந்த இடத்துல நிறைய ஸ்பேஸுமே இருந்ததுங்க. அங்கங்கே ஒரு இந்த மாதிரி நினைவு சின்னங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த இந்த ஸ்பேஸில் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்ல இடமா இருந்தது. அங்கங்கே இறங்கி விளையாண்டுட்டு இருந்தாங்க. டேபிள்ஸுமே நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னையும் கைதிகள்லாம் உட்காந்து காஃபி குடிக்கிறக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைங்க, அது வந்து நம்ம போகிறவங்க இங்கேருந்து போகிறவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கும் காஃபி குடிக்கிறதுக்கும். இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போனதில் தான் வந்து சமைச்சிட்டுலாம் இருந்தாங்க அந்த ரூமில். முன்னாடியுமே தண்ணியெலாம் வர்றதுக்கான அந்த ஸ்பேஸுமே இருந்தது. ஆனால் இப்போ வந்து எதுவுமே ஆக்டிவாக இல்லை, பைப்பெல்லாம் எதுவுமே. என்னடா இது Jail வாழ்க்கை அப்படின்னு சொல்லித்தாங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்கே பாருங்க, Jail வந்து எவ்வளோ அழகான கோட்டையிலேயே இருக்குது. அதுவும் வந்து மூணு நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, ஹீட்ரு, அவங்களே ஹீட்ரும் போட்டு விட்ருவாங்க அடிக்கிற குளிருக்கு. அதுக்கப்புறம் வந்து எந்த டேக்ஸ் பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஜெயிலில் இருந்ததுன்னா இதுலேருந்து தப்பிச்சு போகணும்னு யாருக்குங்க தோணும்? வெளியில் வந்தால் தான் Jail வாழ்க்கை மாதிரி இருக்குது, நம்ம உள்ளேயே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே இருந்துப்பாங்க. உள்ளே இருக்கிறவங்களுக்கு வேற ப்ளே கிரவுண்டு, ப்ளே ஏரியா எல்லாமே இருந்ததுங்க. பார்க்கறக்கே செமையாகவும் இருக்குது பிளேஸுமே. கொஞ்சம் தூரம் முன்னாடி போனதுக்கப்புறம் பீரங்கி மாதிரி இருக்கும் இல்லைங்க, அதுவுமே வச்சுருந்தாங்க. ஐநூறு வருஷம் பழமையானது, ஆனாலுமே அப்படியே இருந்தது பார்க்கறக்கு. ஜெர்மன் இன்ஜினியரிங் ஜெர்மன் இன்ஜினியரிங்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இங்கே பாருங்க, ஒரு துளி துரு பிடிக்காம அப்படியே இருக்குது இன்னுமே இவ்வளோ வருஷம் ஆயும். அதில் ஏதோ வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க. உள்ளே யாரும் கல் இதெல்லாம் போடாத மாதிரி ரெண்டு சைடுமே வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த அச்சாணியை பார்த்தா நம்ம வடிவேல் காமெடி தாங்க ஞாபகத்துக்கு வருது. இந்த ஆணி எதுக்கு இருக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. இதில் இருக்கிறது ரொம்பவே லூஸாக தாங்க இருந்தது. இது எதுக்கு போட்டிருக்கிறாங்கன்னே தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தது.
நீங்கள் இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வின் சம்மர் டைமில் பிளான் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நல்லா பச்சை பசேல்னு இங்கேருந்து பார்க்குறக்கு வியூ செம்மையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா செப்டம்பர் அக்டோபர் அதில் பிளான் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லோவாக தெரியுங்க.
எங்கே போகிறீங்க?
இலையெல்லாம் கா வ காஞ்சிருக்கும் இல்லையா, அந்த சீசனுமே பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். சரி, இதில் இறங்கி போகிறக்கு வழி இருக்குது, இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பான் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் போகிற ரூட்டு அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி நம்ம இறங்கி கிளம்பியாச்சு.
எஸ் தங்குட்டி, எங்கே கிளம்புறோம்? எங்கே? ஆ?
பாய் மக்களே சொல்லிருங்க. அதோ
Bye, Natalie.
பாய் பாய். அவ்வளோதாங்க Jail, உள்ளேயெல்லாம் காமிக்க மாட்டாங்க.
Bye.
உள்ளே போகணுன்னா நம்ம தப்பு பண்ணிட்டு தாங்க வரணும். குற்றங்கள் செய்தால் மட்டுமே உள்ளே செல்ல இயலும்.
I'm the winning.
இருங்க இருங்க, அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடாதீங்க, இன்னும் கொஞ்சம் வீடியோ இருக்குது. நம்ம அந்த என்ட்ரன்ஸில் ஏறினப்போ ஒரு கோட்டை தெரிஞ்சது இல்லையா, ஒரு வழியாக எல்லாத்தையும் சுற்றி திருப்பியும் அதே என்ட்ரன்ஸ்க்கே வந்தாச்சு இறங்கி போகிற இடத்துக்கு. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஜெர்மனிலேருந்து இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சால் அதை வீடியோவாக எடுத்து போடுறேன். மேலே ஏறி சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நான் டயர்டானோ என்னோ இல்லையோ, பசங்க ரெண்டு பேரும் டயர்டாயிட்டாங்க. ஃபுட்டு வேணும் ஃபுட்டு வேணும்னு கேட்டாங்க. இந்த பேக்கெட் ஃபுட்டு வந்து இங்கே வந்து குழந்தைங்க எல்லாத்துக்குமே தருவாங்க. நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஃப்ரூட்ஸை வந்து மிக்ஸாக அரைச்ச மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே ஆறு மாதம் குழந்தையிலேருந்து இந்த ஃபுட்டு தாங்க கொடுக்குறாங்க. நாங்கள் வெளியில் போகிறப்ப மட்டும் இந்த ஃபுட்டு யூஸ் பண்ணுவோம்.
ஏன்டா தூக்கிட்டு போனது நானு, சாப்பிடுறது நீங்களாடா தங்கம்.
Here you go, Mama. Bobby, apple,
பாய் பாய் ஆதியா சொல்லுங்க, பாய் பாய் சொல்லுங்க.
apple, yellow.
ம்.
நாங்களும் எங்களுக்கு எடுத்துகிட்டு போன ஃப்ரூட்ஸை சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா பாய். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க.